நீலகிரி மாவட்டத்தில் இ பாஸ் நடைமுறை அமலில் உள்ளதால் நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சியை கண்டு ரசிக்கும் வகையில் ஐந்து பத்து நாட்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. பன்னிரண்டு மீட்டர் அதிகமாக உள்ள சுற்றுலா வாகனங்கள் நீலகிரி மாவட்டத்திற்கு வர தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு.
விளிம்புல இருந்து அடிச்சுட்டு வாங்க. எடுத்த உடனே ஃபயர்க்குள்ள அடிக்க கூடாது, ஒரு விளிம்புல இருந்து கொண்டு.
Nine zero
Three nine zero two.
Permit validity ten August twenty eight வரைக்கும் நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸில் கொடுத்ததா இது ஸ்பெசிஃபிகேஷன் கரெக்டாக இருக்கு. ஸ்பெசிஃபிகேஷன் படி இருக்கா? எப்படி தெரியும் இருக்குன்னு?
இந்த பாயிண்ட்ல செக் பண்ணி கொஞ்சம் அப்படி தள்ளி.
இதெல்லாம் செக். இது என்ன இது?
விண்டோ வந்து
ஆ, இது பயோமெட்ரிக்கா? இது பயோமெட்ரிக்கா?
இது
ஆ, ஓ, ஸ்டாப் பட்டன், அலர்ட் பட்டன். ஊட்டியில் வந்து இன்னைக்கு ஆனுவல் ஸ்கூல் பஸ் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறோம். இன்னைக்கு ஊட்டியில் வந்து டோட்டல் நூற்றி எழுபத்தி ஒன்று வெஹிக்கல்ஸு, நாற்பத்தேழு ஸ்கூல்ஸ். ஈச் பஸ்ஸு வந்து நமக்கு ஒரு செக்லிஸ்ட் கொடுத்தாங்க. ஆஹ் எல்லாமே ஆல் சேஃப்டி செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்கா இல்லையா, including fire extinguisher, entry exit டோரும், அப்புறமா எமர்ஜென்சி எக்ஸிட்டு, மெடிக்கல் கிட்டு, கேமரா எல்லாமே இருக்கா இல்லையான்னு ஈச் பஸ்ஸில் பார்த்துட்டு, இன்கேஸ் இல்லைன்னா அவங்களுக்கு டைம் கொடுத்துட்டு ஒன் வீக்குள்ளே ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க அது எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டு இன்னொரு வாட்டி நம்ம இன்ஸ்பெக்ஷன் கொண்டு வரணும். அப்போ ஃபைனலாக அதை கிளியர் பண்ணுவோம். இது ஊட்டியில் வந்து இன்னைக்கு குன்னூர் கோத்தகிரி பகுதிக்கு வந்து நான் ஒன்பதாம் தேதி பண்ணுறோம். பதினேழு ஸ்கூலு, தொண்ணூத்தாறு வெஹிக்கிள்ஸு. கூடலூர் ஏற்கனவே இருபத்தெட்டாம் தேதி வந்து முடிஞ்சுது. அங்கே இருபத்தேழு ஸ்கூல், எண்பத்தாறு வெஹிக்கிள்ஸ்க்கு நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ because நம்ம இந்த வாட்டி ஆஹ், கொஞ்சம் வெஹிக்கல் ரெஸ்ட்ரிக்ஷன் அது இருக்கிறதுனால எல்லாருக்கும் வந்து அ- அஞ்சு நாளில் க்ரௌடு வராமல் பார்க்கறதுக்காக ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் வந்து நம்ம மாண்புமிகு எக்ரி அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் ஆர்டர்ஸில் வந்து இப்போது அது அ- அஞ்சு நாள்ல இருந்து பத்து நாளுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. முன்னாடி ஃபர்ஸ்ட் அஞ்சு நாள்ல நினைச்சோம். ஆனால் because நமக்கு வெஹிக்கல் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, கூட்டம் வராமல் எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் வரணும்னு அது ஒரு பத்து நாள் வந்து ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க.
ஃபிஃப்டீன்த்லேருந்து.
டேட் வந்து இப்போதைக்கு ஃபிஃப்டீன்த் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
வந்து இல்லை வராரா மேடம்? சிஎம் வராரா எப்படி மேடம்?
அது தகவல் வந்த உடனே நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன்.
மேடம், சப்ஜெக்ட்
டூரிஸ்ட்க்கு எல்லாருக்கும் ஒரு இம்பார்ட்டண்ட் தகவல் என்னன்னா, நம்ம கோர்ட் ஆர்டர்ஸ் படி டுவெல் மீட்டர்ஸ், பன்னெண்டு metre and above chassis length இருக்கிற வெஹிக்கல்ஸ் வந்து நீலகிரிஸ் டிஸ்ட்ரிக்ட்டுக்குள்ள வர முடியாது. அது நம்ம ஆர்டிஏ, ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டி வந்து we have banned such vehicles from entering into Nilgiris. So பெரிய பஸ்ஸு மோர் தென் அந்த டுவெல் மீட்டர் சேசஸ் இருக்கிற வெஹிக்கல்ஸ் வந்து not allowed in Nilgiris. இது இல்லாமல் எல்லாருக்கும் தெரியும், இ பாஸ் கண்டிப்பாக வாங்கணும் இங்கே வர எல்லா டூரிஸ்ட்க்கும். அண்ட் இந்த இ பாஸ் வந்து முக்கியமான அஞ்சு செக் போஸ்டில் நம்ம செக் பண்ணுறோம். குஞ்சப்பனை, கல்லார், கோயம்புத்தூர் சைட்லேருந்து வரவங்களுக்கு, மேல்குட்லூர், மசினகுடி, கேரளா அண்ட் கர்நாடகா சைட்ல இருந்து வரவங்களுக்கு, கெத்தை இன்னொரு செக் போஸ்ட், அதுவும் நம்ம காரமடை சைட்ல இருந்து வரவங்களுக்கு. ஸோ இந்த அஞ்சு செக் போஸ்ட்லவே இ பாஸ் கண்டிப்பாக செக் பண்ணுறாங்க. ஸோ மேண்டேட்ரி, தயவுசெய்து அங்கே வந்து நம்ம ஒர்க் செய்கிற ஆஃபீஸர்ஸ் கூட இல்லையோ ஸ்டாஃப் கூடயோ போலீஸ் கூடயோ ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணக்கூடாது. இதுக்காக நம்ம நல்ல விளம்பரம் கொடுக்குறோம். ஆனால் இப்போது நம்ம இது கூட பண்ணுறோம், என்ன ஒரு பெரிய போர்ட்ஸ் வைக்கிறோம். அது அடுத்த ரெண்டு நாளில் will be installing ports கூட இன்ஸ்டால் பண்ணுவோம். அதில் வந்து நம்ம சொல்ல போகிறது என்னென்னா, first e pass mandatory to come to Nilgiris. ரெண்டாவது வந்து பிளாஸ்டிக் சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் வந்து பேண்டு, அதுக்காக என்ன ஃபைன் போடுவோம். அது இப்போது fine not just the tourist, பஸ்ஸில் யாரோ ஒருத்தர் கொண்டு வந்தால் அந்த ப்ரைவேட் பஸ் ஆப்ரேட்டர் மேலே கூட நம்ம ஃபைன் போடுறோம், not just the individual tourist. Because அந்த பஸ் ஆப்ரேட்டர் பொறுப்பு தான், வண்டியில் வந்து யாருமே பேண்டு சப்ஸ்டன்சஸ் கொண்டு வரக்கூடாது, பேண்டு ஆப்ஜெக்ட்ஸ் கொண்டு வரக்கூடாது. ஸோ அது பஸ் ஆப்ரேட்டர் கண்டிப்பாக பொறுப்பு எடுக்கணுமான்னு நம்ம கோர்ட் ஆர்டர்ஸ் படி இப்போது பஸ் ஆப்ரேட்டருக்கு இது பண்ண போகிறோம். மூணாவது, ரோட் சைடு நைட் டைம் வந்து நிறைய பேர் பஸ்ஸில் தூங்குறாங்க. அது கண்டிப்பாக சேஃபே கிடையாது. இங்கே இங்கே லோக்கல்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும், நைட் டைம் நிறைய அனிமல் மூமெண்ட் இருக்கும், leopards, tigers, bears, bison, elephant இந்த மாதிரி. ஸோ இந்த ரிஸ்க் யாரும் எடுக்கக்கூடாது. It is a request to all tourist, நீங்கள் நைட் ஸ்டே பண்ணணும்னா கண்டிப்பாக லோக்கலில் ஹோட்டல்ஸ் ஆர் ரெசார்ட்ஸில் ரூம் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த திங்ஸ் எல்லாமே வந்து நம்ம அந்த போர்டில் வச்சுட்டு board will be kept outside.